இந்த நிகழ்ச்சி தொடக்கும் போது உற்சாகமாக ஊளையிட்டுக்கிட்டு இருந்த அணில்கள் நேரம் ஆக ஆக அடி தாங்காமல் ஒவ்வொரு அணில் குஞ்சுகளாக நிகழ்ச்சியிலிருந்து வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிகழ்ச்சியில் கடைசி வரை அமர்ந்திருந்த தற்குறிகளும் முகம் வாடி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்காந்துருந்தாங்க. கேள்வி நாம் தமிழர் கட்சி எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாமல் பேசிக்கிட்டு இருந்த சாட்டை துரைமுருகனை தாக்க முயற்சி செஞ்சாங்க. தற்குறின்னு சொல்லிட்டாரு, எங்களை எப்படி தற்கொலைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்குறினே சாட்டை துரைமுருகன் முதல்ல இருந்து சொல்லவே இல்லை. அவர் கேள்விக்குறின்னு தான் சொன்னார்.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. கொள்கையற்ற கூட்டம் என்ன செய்யும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இதான்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி உட்காருங்க. ஆக சிறந்த அறிவாளிகள் எப்பா தவெக ஆக சிறந்த அறிவாளிகள்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல இல்ல வேணாம், நீ உட்காரு.
தம்பி தம்பி சண்டை போடக்கூடாது, உட்காருங்க.
ஏ உட்காரு தம்பி, தம்பி உட்காருப்பா, உட்காருப்பா.
பேசி முடிச்சிட்டு பேசுவோம். எப்ப தவெக யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்ன கேட்டா டிவிக்கு டிவிக்கு டிவிக்குன்னு கத்த மாட்டாங்க.
இல்ல ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. இல்ல இல்ல இல்ல, இது பேச வேண்டாம்.
என்ன சொல்றாங்க?
உட்காரு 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 உட்காரு.